அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை என் புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை, ஜூன் 5, 2025. இன்றைய கோல்சாரம். திதி தசமி பின் இரவு 2 மணி 17 நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் அஸ்தம் இன்று நாள் முழுவதும். நாமயோகம் சித்தி காலை 8 மணி 56 நிமிடம் வரை, பின்பு வியாகாதம். கரணம் கரசை பின்னிரவு 2 மணி 17 நிமிடம் வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2 ஜீவன் 0. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை தெற்கு மதியம் 2 மணி வரை, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை 5 மணி 50 நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 29 நிமிடம். ராகு காலம் மதியம் 1 மணி 20 நிமிடம் முதல் 2 மணி 50 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 5 மணி 50 நிமிடம் முதல் 7 மணி 20 நிமிடம் வரை. குளிகை காலம் காலை 8 மணி 50 நிமிடம் முதல் 10 மணி 20 நிமிடம் வரை. குளிகை சிராத்த திதி தசமி, சந்திராஷ்டமம் சதயம். நல்ல நேரம் காலை 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை. லக்கினம் ரோகிணி 4, சூரியன் ரோகிணி 4, சந்திரன் அஸ்தம் 1, செவ்வாய் ஆயில்யம் 4, புதன் மிருகசீரிஷம் 2, குரு மிருகசீரிஷம் 4, சுக்கிரன் அஸ்வினி 2, சனி உத்திரட்டாதி 1, ராகு புரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி ஆயில்யம் 1. சுக்கிரன் மேஷம், லக்கினம் புதன் சூரியன் ரிஷபம், குரு மிதனம், செவ்வாய் மாந்தி கடகம், கேது சிம்மம், சந்திரன் கன்னி, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.